சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டிக்கிற மாதிரி அவன கெடுத்து குடிச்சவராக இருந்த நீரா மாமா யாரு நானு இல்ல என்ன குண்டல தம்பி கெட்டதே இல்ல அவன் சும்மா இருப்பா பிள இப்ப கடையில போய் குடிக்கிறா இன்னும் கொஞ்ச நாள் போறான் அவனே காய்ச்சி குடிப்பான் ஏடா மாப்பிள ரெண்டு பேரும் தான் ஒண்ணா சாராயம் குடிச்சோம் சோறு மட்டும் என விட்டு தனியா திங்கறியா எனக்கு கொஞ்சம் குடுறா ஆமா இங்க எனக்கே ஒண்ணும் காணோம் இதுல உனக்கு வேறயா ஆமா ஏன்னா வெஞ்சன கிஞ்சன ஒண்ணுமே இல்ல வெஞ்சன இல்லாம மனுஷன் திம்பானா எல்லாத்தையும் வடியோட அடிச்சு உன் புருஷனுக்கே கொட்டிட்டியா நாளையில இருந்து எனக்கு எடுத்து வச்சிட்டு தான் உன் புருஷனுக்கு போடணும் என்ன

அது ஒரு சோறு அதுக்கு குழம்பு போட்டு கை நோட்டு பேஞ்சிட்டு இருக்கற இந்த சோத்த நாய் திங்க நாய் வா கரைக்கு போய் கரஞ்சோடி சாப்பிடலாம் வாடா அம்மா கரனை நீ குடுத்துரு வாடா ஏமா மாம் விட்டாரா காசு இல்லடா வீட்ல சட்டி போட்டு எல்லாம் தேடி பார்த்தா பரம் பைசா இல்ல உங்க அண்ணன் முன்னாடி பாரிஜாதம் இல்ல அவ எடுத்து பதிகிட்டா போறது இருக்கிற காசு வச்சு இத வாங்கிட்டு வந்தே இது ஒரு நாட்டு சரக்கு இல்ல கலக்கிலே எப்படி குடிக்கறியா குடிப்பியாவா குடும்பமா இறற அளவு பாத்து தரேன் இது வரைக்கும் உனக்கே

அப்பந்தான் உங்க அண்டி வந்ததுல இருந்து ராத்திரியில தூங்குறதே இல்லையே அவன் எப்ப தூங்குறது என் பசி எப்ப தீர்றது அப்ப அந்த பக்கமா திரும்பி உட்கார்ந்துட்டு இருக்கான் நம்ம பின் பக்கமா போய் சமையல் கட்டிருக்கிறத போட்டு அமுக்கிட்டு வந்துருவோம் வா வா வீட்டுக்குள்ள நுழைய கூடாதுன்னு சொன்னல மரியாதை வழியில் போயிடுங்க அண்ணா நான் குடிக்கிற தப்புன்னு சொன்ன மாமா தான் என்ன நோமா தான் எல்லாத்துலயும் பிப்டி பிப்டி இப்ப என்ன மட்டும் தனியா காட்சி விடுறியா ஏன்டா கோட்டசாமி எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு ஆட்டத்தை சொல்லி கொடுத்தேன் எப்ப எப்படி ஆட்டக்காரன் பேர் வாங்கினேன் இந்த ஆளோட சேர்ந்து தண்ணி அடிச்சு சீட்டாடி இப்படி காவலி போல போயிட்டா இந்த பா என்ன திட்டாத உன் தம்பி வேணா திட்டிக்க தண்ணி போட கூட வேணா அடிக்க வர்றாயா அதனால நான் தண்ணி போட்டேன் இப்ப சொல்லு என்னால உன் தம்பி கேட்டானா உன் தம்பியால நான் கேட்டேன் நம்பாதீங்க ஆமா இவரை நம்புங்க ஆனா பக்கத்துல ஒரு பொம்பளை செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க பழனிசாமி இது வரைக்கும் அது மாதிரி எல்லாம் கிடையாதுப்பா

அண்ணன் கழுத்து பிடிச்சு தள்ளும் போது பாத்துட்டு சும்மா தானே இருந்தேன் இப்போ எதுக்கு சோதை தூக்கிட்டு வந்தா நாங்க என்ன அவ்வளவு ரோஜா கேட்டோங்களா ரோஷன் என்னமா அதுதான் நம்ம கிட்ட இல்லையா ஏன்டா கழுத்து இருக்கிற அப்புறம் கழுத்து இருக்கலாம் முதல்ல சாப்பிடுங்க எனக்கு சோறு மாமா வாங்கி தருவாரு ரெண்டு பேரும் பிச்சு தாண்டா இருக்கணும் இப்ப சாப்பிட போறீங்க இல்லையா சாப்பிடலாம் இருக்குமா இவங்க ரெண்டு பேரும் சோறை போடக்கூடாது உன் புருஷனுக்கு தெரியாம நீ சோறு எடுத்து வந்த இவங்க ரெண்டு பேரும் மதிக்கிறாங்களா கொண்டா நான் கேப்பிட்டுறேன் பஞ்சாயத்து போர்டு தலைவரு காட்டி கொடுத்தது இல்லாம கருங்கால் போட்டி கொடுக்குறான் அல்லாம அந்த